வருகின்ற டிசம்பர் 30-ம் தேதி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று வந்தவாசியில் நடைபெற்ற திருவண்ணாமலை மாவட்ட தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் ஊழியர் சங்க செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் திருவண்ணாமலை மாவட்ட தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் ஊழியர் சங்கத்தின் செயற்குழு கூட்டம் தமிழ்நாடு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளரும் திருவண்ணாமலை மாவட்ட சங்கத்தின் தலைவர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் மாசிலாமணி முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர்கள் பழனி, குணசேகரன், சீனிவாசன், கிருஷ்ணமூர்த்தி, இணைச் செயலாளர்கள் மோகன்குமார், வெங்கடேசன், உதவி செயலாளர்கள் ரமணி, சரஸ்வதி, சாமுண்டீஸ்வரி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: விவசாயிகளுக்கு உடனுக்குடன் கடன் வழங்குவதற்கு களப்பணியாளர்கள் எளிதில் அணுகி கையொப்பம் பெறுவதை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதை மீண்டும் விவசாயிகள் மற்றும் ஊழியர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு பழைய நடைமுறையினை பின்பற்ற வேண்டும் என்று, மேலும் அனைத்து கூட்டங்களும் வந்தவாசி மற்றும் செய்யார் பகுதி ஊழியர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஏற்கனவே நடைபெற்றவாறு ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்ற இடங்களில் நடத்த வேண்டும் என்றும், விவசாயிகளின் கடன் வசூல் பணியில் உள்ள சுமூகமான நடைமுறைகளை மாற்றிய மத்திய கூட்டுறவு வங்கியின் மேலாண் இயக்குநரின் அடக்குமுறை செயல்பாட்டின் போக்கினை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும், தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் கணினியில் அன்றன்றைய கணக்குகள் முடிக்கும் வகையில் மைய வங்கியில் தனியார் உதவியாளர் கடன் பிரிவுக்கு நியமனம் செய்து கடன் சங்க பணிகளை செய்து முடிக்க வேண்டும் என்றும், இந்த கோரிக்கைகள் நிறைவேறும் வரை மத்திய கூட்டுறவு வங்கியின் ஆய்வு கூட்டங்களை புறக்கணிப்பது என்றும், ஊழியர்களை பாதிக்கக்கூடிய முஜரா கடன் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும், இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் வருகின்ற 30/12/2025 தேதி அன்று வந்தவாசியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று இவை உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முடிவில் பொதுச் செயலாளர் மாசிலாமணி நன்றி உரையாற்றினார்.